RJ Tamilmani ட்ரஸ்டினுடைய இந்த சேவை எனது தங்கையும் அருமை மைத்துனரும் முன்னாள் அமைச்சரும் அவர்கள் செய்கின்ற இந்த சேவை நம் மதுரையில் இருக்கின்ற மக்களுக்கு என்றென்றும் உதவிகரமாக இருக்க வேண்டும். இப்பொழுது மட்டும் இல்லை, இனி வருகின்ற காலங்களிலும் இவர்களுடைய இந்த பணி சிறப்பாக நடைபெற வேண்டும். அந்த பணி சிறப்பாக நடைபெற அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்கு. ரொம்ப சந்தோஷம். எத்தனையோ பேர் கண் பார்வை இழந்தவங்க எல்லாம் கண்ணாடி கொடுத்துருக்காங்க, இலவச சிகிச்சை பண்ணியிருக்காங்க, அருமையாக நடத்திட்டு இருக்காங்க. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
அந்த அவனால ஏகப்பட்ட பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இலவச கண் மருத்துவமனை, பொது மருத்துவமனை எல்லாமே இலவசமாக செய்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு கண், ஒவ்வொரு தடவையும் 25 பேர் 30 பேருக்கு கண் இலவசமாக கண் ஆப்ரேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இது மாதிரி தையல், பியூட்டிஷியன், கம்ப்யூட்ரு எல்லாருமே பிள்ளைகளுக்கு வந்து மாதம் எப்படியும் 3 மாதத்துக்கு ஒரு தடவை 100 பிள்ளைங்க 200 பிள்ளைங்க இந்த மாதிரி 6000 பேருக்கு மேலே பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இலவசமாக தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அவங்க போய் கவர்மெண்ட் ஜாப்பில் சேரலாம். அந்த அவனால் தம்பினால இந்த அளவுக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க யாருமே எந்த இதையும் எதிர்பார்க்காம, யாரோட இதையும் எதிர்பார்க்காம அவங்க சொந்த செலவுல இந்த ட்ரஸ்ட்டை நடத்திட்டு வர்றது உண்மையிலே ஆச்சரியம் தான். எங்களுக்கெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கே பெருமை தான். என் தங்க, என்னோட சகோதரி தான் அவங்க. நாங்கெல்லாம் வெளி உலகத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வந்ததில்லை. ஆனால் என் தங்கை மூலம் நாங்கெல்லாம் வெளியில வந்திருக்கோம், பெருமைப்படுறோம் அவங்கனால. தமிழ்மணினால எங்களுக்கும் பெருமை. அவன் அவனோட இழப்புனால எத்தனையோ பேர் பயனடைகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க எல்லாமே நல்லா ரம்யா, சௌமியா, பேரம்பேத்திக, மருமையா எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும். இன்னும் நீண்ட காலம் அவங்க இந்த இதை தொடர்ந்து செய்யணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான பறவை பேரூராட்சியினுடைய செல்ல பிள்ளை, பறவை பேரூராட்சி மக்கள் தங்களுடைய பிள்ளையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் செல்லூரார் அவர்களுடைய துணைவியார், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற எங்கள் அக்கா அவர்கள் RJ Tamilmani trust சார்பாக எண்ணற்ற சேவைகளை இந்த பொதுமக்களுக்கு, அதுவும் குறிப்பாக பறவை பேரூராட்சி பொதுமக்களுக்கு அள்ளி அள்ளி வழங்கி கொண்டு கற்றுக் கொடுத்தனால இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களை தினசரி 1000 2000 இந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கு அக்கா அவங்க எங்களுடைய அமைச்சருடைய துணைவார் ஜெயந்தி அக்கா அவங்க எக்கச்சக்கமான முறையில் பணிவிட இன்னைக்கு எங்கள் மக்கள் வந்து வாழ்வாதாரம் முன்னேற்றம் இருக்கு. நாங்கள் எல்லாருமே ஒரு தெய்வமாக ரெண்டு பேரும் நினைக்கிறோம். இந்த மக்கள் இதுவரை 3 முறை அமைச்சர் காற்றுக்கு வெற்றி பெற்று கொடுத்துருக்காங்க மக்கள். ஏன்னா மக்களுடைய அமைச்சருடைய சேவையை நினைச்சு அது மாதிரி இன்னமும் தொடர்ந்து தினசரி இந்த தொகுதிக்கு, அது குறிப்பாக பறவைக்கு அன்னை வந்துக்கிட்டே இருக்காங்க. வராத நாளே கிடையாது. அப்படி மக்களுக்காக பணி செய்கிறாங்க. இன்னும் அடுத்த 4வது முறையாக அமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியில் வெற்றி பெறுவாங்க. இந்த பகுதி மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பார்கள். அந்த அளவுக்கு பெருமிதமாக இருக்கு. இந்த ட்ரஸ்ட் மூலம் இன்னும் எண்ணற்ற திட்டங்களை பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பறவை பேரூராட்சி சார்பாக நானும் என்னுடைய மனைவி தலைவர் கலாமினா சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.